வைத்தியம் முடிஞ்சிச்சு.
உன் வீட்டுல நீ இருக்கிற மாதிரிலாம் நாங்க இருக்கோம் நீ நினைக்கிறதா உன்னோட முட்டாள்தனம்.
ஆறு நான் என் வீட்டுல இருக்க சொல்லல, நான் சொல்லல.
அப்புறம் என்ன?
எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கணுங்கிற.
அப்புறம் என்ன உனக்கு? எங்க அப்பாவுக்கே வலிக்குது, உனக்கு என்ன வலிக்குது?
ஆறு வலிக்குது என்ன? எனக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குது.
உனக்கு வலிக்குதா ஏன் வெளியே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போ.
எந்திரிச்சு நீ வெளிய வா, நீ எந்திரிச்சு வெளிய வாமா.
என்னால அப்படி இருக்க முடியாது, என்ன போக முடியாது, உன்னால முடிஞ்ச பண்ணு, போக முடியாது.
இந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காதா? பாத்துக்குருவா. கோட்டி கழுதா யார்கிட்ட வந்து கோட்டி கழுதா?
என்ன கோட்டி கழுத குண்டி கழுத நீங்க?
ஆள் வந்துகிட்டு நாங்க அப்படித்தான் இருப்போம். என்ன நீ என்ன பண்ணி பண்ணிட்டா?
ஏங்க அடுத்தவங்க கிட்ட பத்தி பேசுறதுக்கு நீ யாரு?
ஆறு நீ யாரு என்கிட்ட கேட்கறது? நான் என் தங்கச்சியை பாத்துக்குருவா, என் தங்கச்சியை பாத்துக்குருவா.
நான் உன்னை கேட்கவே இல்ல. கேமரா எடுத்து பாத்துக்கோ, யாருமே உன்னை கேள்வி கேட்கவே இல்ல.
கேமராவது மயிராவது தூக்கி உடச்சு விட்டு போயிரு. நம்ம கஷ்டத்தை பிள்ளைகளுக்கும் காட்டுங்க. உடனே வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தோடனே அந்த செல்லு மையில வந்தோடனே அவன் ஒரு பக்கம் நோண்டுவியான். ஆத்தா பையன் நீங்க ஆபீஸ் போயிட்டு வந்தோடனே நீங்க ஒரு நோண்டுங்க, பிள்ளை நாசமா போட்டோம். அந்த மாதிரி செய்யாதீங்க. இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தோடனே வாத்தியார் என்னப்பா சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் என்னப்பா சொல்லி கொடுத்தாங்க, அது பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் சொல்லு. உன் நண்பர்களோட பேசினியாப்பா, உன் நண்பர்கள் என்னப்பா நல்ல வழக்கம் தானே பழகுற, நல்லவங்க கூட சேருப்பா, நல்லா கபடி விளாடுங்கப்பா, நல்லா சிலம்பம் விளாடுங்கப்பான்னா சொல்லி கொடுங்க. கேம் விளாண்டு கேம் விளாண்டு ஒரு சின்ன குழந்தை அது வாட்டுக்கு இப்படி தூங்கும் போது அப்படிங்குது. அது காரணம் பெத்தவர்கள். அந்த செல்போன்னால இன்னைக்கு நாடு நாசமா போய் உட்காந்துருக்கு. எனக்கு அழுக வருதியா குழந்தையில பார்க்கும்போது பாலிய தொல்லை. அந்த பாலிய தொல்லை காரணம் பெண்கள் ஆடைகள். அந்த ஆடைகளை வந்து எப்படி போடணும், என்ன என்ன இந்த ரக்கத்தில் இப்படி இருக்கணும், வீட்டில் இப்படி இருக்கணும். வீட்டுக்குள்ள நம்மளுக்கு சுதந்திரம், ஆனா வெளியே போனா அந்த சுதந்திரத்தை எடுத்துறாங்க. வேணாம், யார் வேணாலும் சொல்லலாம், வியூவர்ஸ்க்காண்டி என்ன வேணாலும் பேசலாம், வியூவர்ஸ்க்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க. இந்த நாட்டில் நம்மளுக்கு பணம் வருது, நோகாம நுங்கு சாப்பிட்ற அப்படி பிள்ளைய வளர்த்தீங்கன்னா குஷ்ட நோய் வந்து செத்து போவீங்க.
Boys, follow me.